குருஷேத்திர யுத்த களத்தில் பீஷ்மர் வீழ்த்தப்பட்டும் யுத்தம் தொடர்ந்து நடந்து கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். பாண்டவர்கள் தரப்பு வெற்றியடைந்து விட்டனர். ஆனாலும் அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் உயிர் பிரியாமல் தன் மரணத்தை எதிர்பார்த்து குறிப்பிட்ட நேரத்தில் தன் பூத உடலை விட்டு உயிர் பிரிய உடல் முழுவதும் வலிகளை சுமந்து கொண்டு காத்திருந்தார். பீஷ்மரின் உடலை சுற்றி பாண்டவர்கள், கிருஷ்ணர், திரௌபதி, சுபத்திரை என அனைவரும் நின்று கொண்டு பீஷ்மரின் நிலையை கண்டு வருந்தி கொண்டிருந்தனர். விண்ணுலகத்தில் பீஷ்மரின் சகோதரர்களான அஷ்டவசுக்கள் எப்பொழுது நம் பிரபாசன் பீஷ்மா என்ற மனித உடலை விட்டு மீண்டும் நம்முடன் வந்து சேருவான் என்று பீஷ்மரை விண்ணுலகத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். மரண தேவரும் பீஷ்மரின் உயிரை பூத உடலிலிருந்து பிரித்தெடுப்பதற்காக அவர் அருகில் காத்து கொண்டிருந்தார். அப்பொழுது பீஷ்மர் வலியில் துடித்து கொண்டு மண்ணுலகத்தை விட்டு உயிர் நீங்கி செல்வதற்கு நான் காரணமாகி போனதை நினைத்தால்தான் எனக்கு துக்கமாக இருக்கிறது மாதவா என்று கிருஷ்ணரிடம் படபடத்த குரலில் சொன்னான். பீஷ்மர் இந்த மண்ணை விட்டு சென்று வெகு காலம் ஆகிவிட்டது அர்ஜுனா. உனக்கும் அவர் மண்ணை பிரிந்து செல்வதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நீ வீணாக உன்னால் தான் அவர் மண்ணை விட்டு நீங்கி செல்கிறார் என்று உன் மீது எந்த பழியையும் சுமந்து கொள்ள வேண்டாம் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் சொல்லியதை புரிந்து கொள்ள முடியாமல் திகைப்பிலும் ஒருவித குழப்பத்திலும் கிருஷ்ணரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுனன். கிருஷ்ணர் மேலும் பேச துவங்கினார். பீஷ்மர் மட்டும் மண்ணால நினைத்திருந்தால் அவரை தடுக்கும் சக்தியும் திறமையும் இங்கு யாருக்கும் இல்லை. மண்ணுடன் தனக்கு இருக்கும் தொடர்பை என்றோ விட்டொழிந்து விட்டார் பீஷ்மர். அதன் காரணமாகத்தான் தன் சுக துக்கங்களை அவரால் கைவிட முடிந்தது. சுகத்தையும் தன் துக்கத்தையும் மறந்து வாழ முடிந்தது. தன்னை பற்றிய சிந்தனையே கொள்ளாமல் தன் குலத்திற்காகவும் குல நலத்திற்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ முடிந்தது. வெறும் பிரம்மச்சரியம் மட்டுமே பீஷ்மம் ஆகாது அர்ஜுனா. எந்த ஒரு செயலையும் தன் சுய விருப்பு வெறுப்பு இன்றி செய்ய துணிவதே பீஷ்மம். ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக தன்னை பற்றி சிந்தனை சிறிதும் கொள்ளாமல் தன் கடமையை செயல்படுத்துவதே பீஷ்மம். பீஷ்மர் தன் உயிர் மூச்சாக ஏற்றுக்கொண்ட கொள்கை தன் குலத்தை காப்பாற்றுவது. தன் குலத்தையும் குலத்தின் பெருமையும் காப்பாற்றுவதற்காக எதையும் செய்ய துணிவார் பீஷ்மர். தான் செய்வது சரியா தவறா என்று சிந்திக்க மாட்டார். எப்பொழுதும் தன் குலத்தை பற்றி மட்டுமே சிந்திப்பார். தன் நிலை தாழ்ந்து போனாலும் பரவாயில்லை, ஆனால் தனது குலத்தின் பெருமை காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைப்பவர்தான் பீஷ்மர். அதற்காக பீஷ்மர் கொண்ட தவம்தான் பிரம்மச்சரியம். மண்ணாசையிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு வாழ்பவனால் மட்டும்தான் பீஷ்மம் என்ற நிலையை அடைய முடியும் என்றார் கிருஷ்ணர். இத்தகைய உன்னத நிலையை அடைய மண்ணாசையை விட்டு விலகி நின்றால் மட்டும் போதுமா என்று கேட்டான் அர்ஜுனன்.
நீர், நெருப்பு என இரண்டு வாழ்வாதாரத்தை தன்னுள் அடக்கிக் கொண்டிருக்கும் மண்ணை அத்தனை சாதாரணமாக எண்ணிவிடாதே அர்ஜுனா. இங்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் மண்தான். மண்ணால் தொட முடியாத ஒரே விடயம் என்றால் அது வானம்தான். அதை ஒருவர் இறந்தால் மட்டும்தான் அடைய முடியும். உலகின் அனைத்து செயல்களுக்கும் ஆதாரமாய் நிற்பது மண். மனித பிறவியின் மாற்ற முடியாத ஒரு உணர்வு ஆசை. அந்த ஆசையின் அஸ்திவாரம் மண்தான். மானிடன் தாயின் கருவில் இருக்கும் வரை அவனுக்கு மண்ணோடு எந்த தொடர்பும் ஏற்படுவதில்லை. பிறந்த பிறகும் தாயின் மடியில் இருக்கும் வரை தனக்கென்று ஒரு சிந்தனை இல்லாமல் இருப்பான். எப்பொழுது குழந்தையாக இருக்கும் மானிடன் மண்ணை தொட ஆரம்பிக்கிறானோ அந்த நொடி முதல் மண்ணாசை அவரை தொற்றிக் கொள்கிறது. முதலில் மானிடன் குழந்தையாக படுத்திருக்கும் இடம் தனது என்று ஆசை மனிதனின் மனதிற்குள் நுழையும். பிறகு அந்த இடம் பத்தாமல் மனிதனை புரள வைக்கும். அதனால் மேலும் இடம் கிடைக்க அதுவும் தன்னிடம் என்று நினைத்து முன்னோக்கி நகர வைக்கிறது. தவழ்ந்து சென்று மேலும் இடத்தை பிடிக்கும். அதுவும் போதாமல் கண்ணில் படும் இடமெல்லாம் தனதாக வேண்டும் என்று எழ முயற்சி செய்து மண்ணை அடைய நினைக்கிறது குழந்தையின் மனது. எழுந்து நடந்து ஓடவும் துவங்குகிறது. இத்தனை அளவு மண் கிடைத்தும் போதவில்லை என்று மேலும் மண்ணை தேடுகிறது. வாழ்நாள் முழுவதும் மண்ணை தேடி தேடியே ஓடுகிறது. முதுமையில் உடல் பலம் அனைத்தும் அடங்கி உயிர் பிரிந்து போன பின்பு மண்ணால் மானிடனின் மனதில் வந்த ஆசை மீண்டும் மண்ணுக்குள் புதைக்கப்படுகிறது. இத்தனைக்கும் ஆதார காரணமாக இருக்கும் மண்ணை யாராலும் சுலபமாக துறக்க முடியாது. வாழும் பொழுதே மண்ணாசையை துறந்து நிற்பது எவ்வளவு கடினமான தவம் என்பதை வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியாது. அது அந்த அளவிற்கு கடினமானது. அந்த கடினமான தவத்தை சுலபமாக ஏற்றுக்கொண்டு நின்றதால் தான் அவர் பீஷ்மரானார் என்று கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் இருந்தான் அர்ஜுனன். மீண்டும் பேச துவங்கினார் கிருஷ்ணர். மண்ணின் இந்த தன்மையின் காரணமாகத்தான் நான் உன்னிடம் பீஷ்மரை அவர் உடல் மண்ணை தொட முடியாதபடி அம்பு படுக்கையில் ஏற்றச் சொன்னேன். பீஷ்மர் தானே வா என்று அழைக்காமல் மரணதேவரால் பீஷ்மரை நெருங்கக்கூட முடியாது. வாழும்போதே மண்ணுடன் தனக்கு இருந்த உறவு, உணர்வு என அனைத்தையும் விட்டு விலகி வாழ்ந்தவர் பீஷ்மர். யுத்த களத்தில் மண்ணின் மீது அவரது உடல் விழுந்துவிட்டால் மீண்டும் வாழ வேண்டும் என்ற ஆசையை மண்ணானது அவருக்குள் புகுத்திவிடும். அதனால் பீஷ்மர் மண்ணாளும் ஆசையை அடைந்து விட்டால் உன்னால் என்னால் மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் வேறு எவராலும் அவரை தடுக்க முடியாது. அதனால் தான் அம்பு படுக்கையில் பீஷ்மரை படுக்க வைத்தேன். அவரை மண்ணை பார்க்க கூட விடாமல் அவரது கண்களை விண்ணோக்கி ஆகாயத்தை பார்த்து கொண்டிருக்கும்படி செய்தேன் என்றார் கிருஷ்ணர். இப்பொழுது உன் மூலமாக மண்ணின் தன்மையை பற்றி நான் அறிந்து கொண்டேனே, அதனால் எனக்கும் மண் வேண்டாம் என்று என்னால் விலகி வாழ முடியாதா என்று ஆதங்கத்துடன் கேட்டான் அர்ஜுனன். அனைவராலும் பீஷ்மம் என்ற நிலையை அடைய முடியாது அர்ஜுனா.
பீஷ்மம் உனக்கான காரியமில்லை. நீ மண்ணில்தான் போராட வேண்டும், மண்ணோடு தான் போராட வேண்டும். நாம் கொண்ட சுகங்களும் துக்கங்களும் மண்ணால் நமக்கு அருளப்பட்டது. வாழ்க்கை என்பது எதுவென்று அனைவருக்கும் மண் புரிய வைத்துவிடும். இங்கு வாழும் அனைவரது வாழ்க்கையும் குருஷேத்திரம்தான். மண்ணாசை என்ற பொல்லாத ஆசையை விட்டு விலகி நின்று வாழ்வது எவராலும் முடியாது. அதை செய்து காட்டி வாழ்ந்ததால் தான் தேவவிரதன் பீஷ்மராக இருக்கிறார் என்றார் கிருஷ்ணர். அனைவரது மனதிற்குள்ளும் இருக்கும் நான் என்ற ஆணவத்தை அழிக்கும் சக்தி மண்ணிற்கு உள்ளது என்பதை உணர்ந்து கொண்ட அர்ஜுனன் தெளிவான மனதுடன் பீஷ்மரை மண்ணுலக வாழ்க்கையிலிருந்து வழி அனுப்பி வைத்தான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.